Udumalaipettai யில் வந்து பொண்ணோட வீட்டுக்கு போயிருந்தப்போ கொஞ்சம் ஈவினிங் ரிலாக்ஸாக கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு மெயின் ரோடு பழனி ரோடுக்கு வந்தேன். அங்கே ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து அடை செட்டு, அடை மசாலா, மசாலா பொரி, பானிபூரிலாம் இருந்தது. அப்போ தான் வந்து அவர் கடையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு தயார்படுத்திக்கிட்டு இருந்தார். சரி, கடையெல்லாம் தயார்படுத்தினதுக்கப்புறம் ஒரு ஊதுபத்தியெல்லாம் பற்ற வச்சு சரி தொழில் தொடங்கினார். இது என்ன அந்த தள்ளுவண்டி கடையில் வந்து இந்த பூண்டு அடை மசாலா போட சொன்னேன், புதுசாக வித்தியாசமாக இருக்குன்ட்டு. அதுக்கு வந்து என்னென்னா அந்த மிளகா அரைச்சது தட்டுவடையில் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி கார சட்னி ப்ளஸ் பூண்டு ஊறுகாய், இந்த மிக்சரு, இந்த கேரட்டு, பெரிய வெங்காயம், பீட்ரூட்டு இதெல்லாம் துருவனது அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வச்சிடுறாங்க. அதே மாதிரி வெஜ்ஜுக்கு வந்து அதே மாதிரி இந்த மிளகா, பச்சை மிளகா அரைச்சது, தக்காளி சட்னி, கேரட், பீட்ரூட்டு, மிக்சர் இதெல்லாம் விற்கிறாங்க. முட்டைக்கு அதே மாதிரி மெத்தடெல்லாம் ஒன்று தான், ஆனால் ஒவ்வொரு ஐட்டமாக வந்து வித்தியாசமாக முட்டைக்கு முட்டை வைக்கிறாங்க. இந்த சிக்கன் அடை மசாலாவுக்கு தான் சிக்கன் வந்து வீட்டில் செஞ்சு கொண்டாந்தது வந்து அதில் வச்சு மேலே தட்டு வடையெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. இந்த தள்ளுவண்டி கடையில் வந்து பாருங்கள் எத்தனை ஐட்டம்னு சொல்லிட்டு அடை மசாலாவிலே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு அடை மசாலா, முட்டை அடை மசாலா, வெஜ்ஜு அடை மசாலான்னு சொல்லிட்டு அந்த சிக்கன் அடை மசாலான்னு இருந்தது. இப்போ வாய்ப்பு கிடச்சதுன்னா நீங்கள் udumalaipettai சைடு போனீங்கன்னா இந்த பழனி ரோட்டில் தள்ளுவண்டி கடையில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் அப்படியே செட்டோடு எடுத்து சாப்பிட்ணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அப்படி தான் வெஜ்ஜு அடை மசாலா, முட்டை அடை மசாலா, சிக்கன் அடை மசாலா, பூண்டு அடை மசாலான்னு சொல்லிட்டு அந்த தள்ளுவண்டி கடையில் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வாக்கிங் அப்படியே கொஞ்சம் போயிட்டு சரின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே அப்படியே போய் சேர்ந்தேன்.